ஆனி மாத பௌர்ணமியன்று Vyasa பூஜை கொண்டாடப்பட்டு வருகிறது. வியாசர் யார்? Vyasa பூஜை எதற்கு என்பதை தெரிந்து கொள்ளலாம். துவாபரா யுகம் முடியும் சமயத்திலும் கலியுகம் ஆரம்பமாவதற்கு முன்பும் வியாசர் அவதாரம் செய்தவராக கூறப்பட்டுள்ளது. புராணங்களின்படி வியாசர் என்ற ரிஷி காளி என்ற மீனவ பெண்ணுக்கும் பராசர துறவிக்கும் பிறந்தவர். அவர் குழந்தையாக இருந்தபோது அவரது பெயர் கிருஷ்ணர். அவர் துவீபம் தீவில் பிறந்ததால் அவருக்கு கிருஷ்ணத்வைபாயனர் என்று பெயர் வந்தது. இவர் வேதங்களை நான்காக பிரித்ததால் அவருக்கு வேத வியாசர் என்று பெயர் வந்தது. Mahabharathத்தை இயற்றியவரும் இவரே. வேதங்களை தவிர உபநிடதங்களில் உள்ள தத்துவ போதனைகளை தொகுத்து பிரம்மசூத்திரம் எனும் நூலை இயற்றியுள்ளார். மகா புராணங்கள் என்று அழைக்கப்பெறும் 18 புராணங்களையும் எழுதியவராகவும் இதிகாசமான Mahabharathத்தை எழுதியவராகவும் இவர் அறியப்பெறுகிறார். வியாசரால் தான் இதிகாசங்களும் புராணங்களும் வேதங்களும் நமக்கு கிடைத்துள்ளன. இவரை நினைவு கூறும் வகையில் Vyasa பூஜை Guru Purnima தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.